நான் ரீசண்டாக சென்னை ஜிஎன் செட்டி ரோட்ல இருக்கிற சங்கீதா ரெஸ்டாரண்ட்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போனேன். நான் போனப்ப காலையில் ஒரு 10 மணி இருக்கும். நல்ல கூட்டம். ஒரு மினி டிஃபன், Millet Dosa, தயிர் வடை இதெல்லாம் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணினோம். முதல்ல மினி டிஃபன்ல என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்றேன். இது இப்போ பலாப்பழ சீசன், அதனால பலாப்பழ கேசரி கொடுத்தாங்க. நல்ல பிரில்லியன்ட் ஐடியா இது. அப்புறம் பேபி கார்ன் சூப்பு, ஒரு இட்லி, ஒரு மெதுவடை, பொங்கல், தொட்டுக்க தேங்காய் சட்னி, தக்காளி போட்ட கார சட்னி, மல்லி சட்னி, சாம்பார், ஒரு பூரி, சின்ன கிண்ணம் நிறைய உருளைக்கிழங்கு மசாலா, கடைசியா ஒரு அருமையான ஃபில்டர் காஃபி. பலாப்பழ கேசரி அளவு நல்ல தாராளமா இருந்தது. டேஸ்டும் நல்ல வேற லெவல்ல நச்சுன்னு இருந்தது. நிறைய நெய்யும் அளவா இனிப்பும் போட்டு இருந்தாங்க. அதனால பலாச்சுளையோட சுவை கொஞ்சம் தூக்கலாவே இருந்தது. வழக்கமா ஸ்வீட் கார்ன் சூப் கொடுக்காம பேபி கார்ன் சூப்பா கொடுத்தது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. டேஸ்டும் நல்லா இருந்தது. இட்லி வந்து எப்பவும் இருக்கிற மாதிரி ரொட்டீன் ஹோட்டல் இட்லி, அவ்வளவுதான். வெண்பொங்கல் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. கேசரி மாதிரியே பொங்கல் அளவும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. வடை நல்ல முறுமுறுன்னு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பூரி கிழங்குமே ஓகே தான். ஃபில்டர் காஃபிக்கு 80 மார்க்ஸ் கொடுப்பேங்க. அளவும் மினி காஃபியை விட கொஞ்சம் கூடுதலாகவே இருந்தது. அவங்க கொடுத்த 3 சட்னியில தேங்காய் சட்னி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மினி டிஃபன்னு சொல்லிட்டு சில ஹோட்டல்ஸ்ல அரை ஸ்பூன் கேசரி, முக்கால் ஸ்பூன் பொங்கல்னு கருமித்தனம் காட்டுவாங்க. ஆனா இந்த சங்கீதால அப்படி இல்லை. அளவும் தாராளமா இருந்தது, டேஸ்டும் ஓஹோன்னு இருந்தது. மினி டிஃபன் விலை ஜிஎஸ்டியோட சேர்த்து 184 ரூபாய். நாங்க 2 பேர் போனதுனால மினி டிஃபன் தவிர ஒரு Millet Dosa, 2 பீஸ் தயிர் வடையும் ஆர்டர் பண்ணினோம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சிறுதானிய தோசை செய்வாங்க போல. இன்னைக்கு தின தோசை. தோசை மேல கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் வதக்கி தூவி வச்சிருந்தாங்க. தோசை நல்லா ஊத்தப்பம் மாதிரி கனமா இருந்தது. டேஸ்டும் நல்லா தான் இருந்தது. 3 விதமான சட்னியும் சாம்பாரும் தொட்டுக்க கொடுக்குறாங்க. சாம்பார்ல சௌ சௌ, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. டேஸ்டும் நல்லா சூப்பரா இருந்தது. பொதுவா சிறுதானிய தோசை எல்லா ஹோட்டல்லையும் கிடைக்கிறது இல்லை. Millet Dosa விலை ஜிஎஸ்டியோட சேர்த்து 105 ரூபாய். தயிர் வடை கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்ல இருந்துச்சுங்க. ஒரு ஸ்வீட் சாஸு, ஒரு கார சாஸு ரெண்டையும் கொஞ்சமா தயிர் மேல ஊத்தி வச்சிருந்தாங்க. அது இனிப்பும் காரமும் கலந்த ஒரு வித்தியாசமான சுவையை கொடுத்தது. துருவின கேரட்டு, மல்லித்தழை இரண்டையும் வேற வடை மேல போட்டு வச்சிருந்தாங்க.
காரா பூந்தி ஒரு கிண்ணத்துல தனியா வந்துச்சு. அதுல கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வேர்க்கடலை இருந்தது. நான் முதல்ல பூந்தியை தனியா சாப்பிட்டுட்டேன். அப்புறம் இன்னொரு கப்பு பூந்தி கேட்டு வாங்கி தயிர் வடை மேல தூவி சாப்பிட்டேன். 2 பீஸ் தயிர் வடை 168 ரூபாய். குடிக்கிற தண்ணியில புதினா இலை போட்டிருந்தாங்க. அதனால தண்ணி குடிக்க நல்ல வாசனையா இருந்தது. மார்னிங் அண்ட் ஈவினிங் டைம்ல 100 ரூபாய்க்கு மில்லட் காம்போ கொடுக்கறாங்களாம். அதுக்கு ஒரு நாள் போகணும். மொத்தத்துல ஒரு திருப்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஜிஎன் செட்டி ரோடு சங்கீதா ஹோட்டல்ல சாப்பிட்டோம். நல்ல சுவை, தாராளமான அளவு, சூப்பரான கஸ்டமர் சர்வீஸ். இதுக்கு மேல ஒரு ஃபுட்டிக்கு வேற என்ன வேணும்?